CSK நல்லா செருப்ப சாணியில கொண்டு முக்கி அடிச்ச மாதிரி Dewald Brevis அடுத்த 2 வருஷத்துக்கு இங்க தான் ஆட போறாப்லன்னு கிளியர் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டாங்க. இப்போ CSK நல்லா தில்லாலங்கடியா டெவால் பிரேவிஸ வெறும் கம்மி பிரைஸ்க்கே வளைச்சு போட்டுன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றானுங்க. நான் ஒன்னு கேக்குறேன், Dewald Brevis ஆக்ஷனுக்கு வந்தாரா வரலையா? ஆக்ஷன்ல வந்து அவர் அன்சோல்டா போற வரைக்கும் எல்லாரும் நான் வாயில வரலையா சொல்லி இருந்தீங்க? இல்ல ஆக்ஷனுக்கே வராம பிரேவிஸ போய் CSK கூட்டு வந்துட்டாங்களா? ஆக்ஷன்ல யாருமே எடுக்காத ஒரு பிளேயரை கொண்டு வந்து அவருக்கு சான்ஸை கொடுத்து பேய் மாதிரி மாத்தி வச்சா வந்துடுறானுங்க தீலாலங்கடியும் மயிரலங்கடியும். யாருமே எடுக்க மாட்டாங்களா? அந்த பையனை நம்ம கொண்டு வந்து அவன் நல்லா பண்ணா தீலாலங்கடியா. இதுவே Dewald Brevis இந்த குத்து குத்தா வருந்திருந்தா இவனுங்க வந்திருப்பாருங்க நினைக்கிறீங்க? Dewald Brevis மாதிரி ஒரு பெயருக்கு 2 கோடி பத்தாதுன்னு நம்ம செல்லக்குட்டி பிரேவிஸ் இந்த குத்து குத்துறதெல்லாம் இவனால வயித்தெரிச்சல் தாங்க முடியல. என்ன கதர் கதர்னாலும் அடுத்த 10 வருஷத்துக்கு செல்ல மஞ்சள் சொக்காயில தான் இருக்கும்.